நாம் சுற்றி வருகிற பொழுது நாம் வேண்டி வரக்கூடிய எல்லா வேண்டுதல் மன்றாட்டு நமக்கு நிறைவாக கிடைக்கிறது. ஒரு அரவணைக்கின்ற தாயாக மிக யதார்த்தமாக இன்றைய மறையுரையில் நாம் கேட்டுக்கொண்டது போல நம்மை அரவணைத்து நமக்கு வந்திருக்கூடிய நோய் நோக்காடு எல்லாவற்றையும் அன்னை ஏற்றுக்கொள்கிறார், அரவணைக்கின்றார் என்ற அந்த சிந்தனையோடு பக்தியோடு இந்த தேர்பவனியிலே நாம் பங்கெடுப்போம்.
தந்தை, மகன், தூய ஆவியானவரின் பெயராலே. நம் தந்தையாகிய கடவுளது அன்பும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் தூய ஆவியானவரின் நட்புறவும் நட்புறவும் இந்த நாளை சிறப்பிக்கும் நம் அனைவரோடும் இருப்பதாக.
ஆமென். உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
மன்றாடுவோமாக. எல்லாம் வல்ல விண்ணக தந்தையே, நீர் படைத்த அண்டங்கள் கோள்கள் யாவுமே நீர் குறித்துள்ள எல்லைக்குள் வலம் வந்து உம்மை புகழ்கின்றன, போற்றுகின்றன, ஆராதிக்கின்றன. இதோ இன்றைய நாளிலே நாங்கள் உமக்கு முன்பாக உமது அன்னையாம் கன்னிமரியாள் லூர்து அன்னை வழியாக எங்களது புகழஞ்சலியை நன்றி உணர்வோடும் பெருமகிழ்வோடும் உமக்கு காணிக்கையாக்குகின்றோம். நாங்கள் விண்ணக திருப்பயணிகள் என்பதை இந்த திருப்பவனி எங்களுக்கு நினைவுபடுத்தி என்றும் நாங்கள் உம்மை நோக்கிய வண்ணமாக பயணம் செய்ய எங்களுக்கு உதவுவதாக எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவி உண்டு.
அவரே விண்ணையும் மண்ணையும் படைத்தவர்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
மன்றாடுவோமாக. ஆண்டவரே, உமது அன்னையாம் லூர்து அன்னையின் திருவுருவம் தாங்கிய இந்த தேரினை உமது ஆசிர்வதிக்கும் கரங்களால் நிறைவாக ஆசிர்வதித்தருளும். இந்த தேரானது பவனி வரும் இடமெங்கும் உமது ஆற்றல், உமது வல்லமை, உமது உடனிருப்பு, உமது உண்மையின் ஒளி வீசுவதாக. தந்தை, மகன், தூய ஆவியானவரின் பெயராலே.
ஆமென்.
இந்த நாளிலே குடும்பத்தாருடைய கருத்துக்காகவும் நம் அனைவருடைய தேவைகளுக்காக மன்றாடுவோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே,
உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க.
ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாகுக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
அன்னையை புகழ்ந்து பாடுவோம். வாழ்க வாழ்க ஆமென்.
வில்லியனூரின் லூர்தன்னையே நாடி வந்தோம் உன் பாதமே. வில்லியனூரின் லூர்தன்னையே நாடி வந்தோம் உன் பாதமே. நம்பிக்கையோடு தேடி வந்தால் நலன்களால் நிரப்பும் லூர்தன்னையே. நம்பிக்கையோடு தேடி வந்தால் நலன்களால் நிரப்பும் லூர்தன்னையே. வாழ்க வாழ்கவே வாழ்க வாழ்கவே வில்லியனூரின் தாயே, வந்த மக்களின் தேவைகளை உடனே அருள்பவர் நீரே. வாழ்க வாழ்கவே வாழ்க வாழ்கவே வில்லியனூரின் தாயே, வந்த மக்களின் தேவைகளை உடனே அருள்பவர் நீரே. வார்த்தையை வாழ்வாய் வாழ்ந்தவரே, தாழ்ச்சியின் தன்மை நிறைந்தவரே. வார்த்தையை வாழ்வாய் வாழ்ந்தவரே, தாழ்ச்சியின் தன்மை நிறைந்தவரே. சிலுவை அடியினில் நின்றவரே, சிகரமாய் அரசியாய் உயர்ந்தவரே, சிலுவை அடியினில் நின்றவரே, சிகரமாய் அரசியாய் உயர்ந்தவரே. வாழ்க வாழ்கவே வாழ்க வாழ்கவே வில்லியனூரின் தாயே, வந்த மக்களின் தேவைகளை உடனே அருள்பவர் நீரே. வாழ்க வாழ்கவே வாழ்க வாழ்கவே வில்லியனூரின் தாயே, வந்த மக்களின் தேவைகளை உடனே அருள்பவர் நீரே. வில்லியனூரின் லூர்தன்னையே, நாடி வந்தோமும் பாதமே. இயேசுவை இதயத்தில் சுமந்தவரே, இன்னல் தீர்க்க வந்தவரே. இயேசுவை இதயத்தில் சுமந்தவரே, இன்னல் தீர்க்க வந்தவரே. இனிமையாய் என் வாழ்வை நடத்திடவே அடிமையாய் உன்னை தந்தவரே. இனிமையாய் என் வாழ்வை நடத்திடவே அடிமையாய் உன்னை தந்தவரே. வாழ்க வாழ்கவே வாழ்க வாழ்கவே வில்லியனூரின் தாயே, வந்த மக்களின் தேவைகளை உடனே அருள்பவர் நீரே. வாழ்க வாழ்கவே வாழ்க வாழ்கவே வில்லியனூரின் தாயே, வந்த மக்களின் தேவைகளை உடனே அருள்பவர் நீரே. வில்லியனூரின் லூர்தன்னையே, நாடி வந்தோம் உன் பாதமே. வில்லியனூரின் லூர்தன்னையே, நாடி வந்தோம் உன் பாதமே.